அப்போ மதுக்கடை கிடையாது, பிராந்தி கடை கிடையாது, பான்பரா கிடையாது, புகையிலை கிடையாது. ஆண்கள் ஒழுக்கமாக இருந்தான், பெண்கள் ஒழுக்கமாக இருந்தாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தப்பாக தெரியும். நீங்கள் எல்லாருமே நாசமாக போய்கிட்டு இருக்கியே, திருந்துங்கடா, நல்லா இருப்பியே. உலகம் உருப்படணும்னா உங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்கடா, ஒழுக்கமாக இருங்கடா. ஆண்மையை பூரா தொலைச்சிக்கிட்டு இருக்கியே. ஊர் கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு, நம்ம குடும்பத்தின் மரபு, இந்த மூணு அப்போ இருந்துச்சு. என்னைக்கு கல்வி அதிகமாக வந்து அன்னைக்கு ஒழுக்கம் கெட்டு போச்சு. கன்னியாகுமரியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் கடற்கரை ஓரமாக இருக்குது. தென் துவாரகபதினு பேர். மாயவன் கோபாலன் உட்கார்ந்து ஆட்சி செஞ்ச இடம். அகஸ்தியர் முதல்ல தமிழ் சங்கம் வளர்த்த இடம். குமரேசன் அந்த ஐயா பேர். சுனாமி வந்த பொழுது அங்கே நான் இருந்தேன். சுசீந்திரத்திற்கும் அந்த கோயிலை போய் பார்த்தேன். அந்த கோயில் மணலுக்குள்ளே மூழ்கிடுது. அந்த கோயிலை திரும்ப எடுத்து கட்டி பார்க்கும்போது பதினஞ்சு நாள் கழித்து அந்த கோயிலில் அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. வாரியார் வரணும், புலவர் கிரண் வரணும், காஞ்சி மகா பெரியவர் வரணும், எங்கள் புவனேஸ்வரி சாமி வரணும், ரமணர் வரணும், சேஷாத்திரி வரணும். இவங்கெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு வாழ்க்கையை சொல்லக்கூடிய அளவில் மீண்டும் பிறந்தாதான் இந்த தேசம் நல்லா இருக்கும். மீண்டும் பிறப்பாங்க.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் ஐயா.
அன்புடன் ஐத்தாய் தமிழ் நேயர்களுக்கும் உங்களுக்கும் என் பணிவான வணக்கம்.
ஐயா, இப்போ பொதுவா நம்ம கோவிலுக்கு போகணும்னா கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுறோம். அப்படி இல்லைன்னா நம்மளால முடிஞ்சது ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு பூ வாங்கி சாமிக்கு போறோம். இப்போ ஒரு அர்ச்சனைன்னு வந்து விற்கிறாங்க ஐயா, அதை வாங்கிட்டு போய் நம்ம சாமிக்கு பண்றோம். இப்போ சில பேர் என்ன பண்றாங்கன்னா அர்ச்சனையை வந்து சாமி பேருக்கே பண்ணிடுங்க. ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா என் பேருக்கு பண்ணுங்க, ராசி நட்சத்திரம் இதெல்லாம் சொல்றாங்க. அர்ச்சனைனா என்ன ஐயா? அர்ச்சனை எதுக்காக நம்ம பண்றோம்?
நீ வந்தது கடவுளுக்கு தெரியத்தானே போகுது.
ஆமா
உன்னை பிறந்ததே கடவுள் தானே. உன் நட்சத்திரம் சாமிக்கு தெரியுங்களா?
ஆமா
அப்படியே ராசியும் சாமிக்கு தெரியுங்களா?
ஆமா,
பிறந்து ஏன் அர்ச்சனை பண்ணணும்?
அதுதான் எதுக்கு பண்றாங்க, இப்பயும் அதை பண்ணிட்டே இருக்காங்க.
அந்த காலத்தில் தெய்வத்துக்கு உண்டான பரிபாஷைகள் வேறு. தெய்வத்துக்குன்னு ஒரு மொழி இருக்குது. ஈரேழு மொழிகளிலே என்ன மொழி? பிள்ளை மொழி. தெய்வம் தந்த தெய்வ மொழி கண்ணதாசன் சொன்னது. ஈரேழு மொழிகளில் என்ன மொழி? பிள்ளை மொழி. தெய்வம் தந்த மொழினார். குழந்தை பேசுகிற உனக்கு புரியுமா? புரியாது. தாய்க்கு புரியும், தகப்பனுக்கு தெரியும், தாய் மாமனுக்கு புரியும். ஊ அப்படின்னா தண்ணி வேணும்னு அர்த்தம். நீ என்ன பிள்ளை ஊன்னு சிக்கு சிக்கு இப்படின்னா ரயில்னு அர்த்தம். குழந்தைக்கு தெரியும். அதுபோல் நீ வருகிற பொழுது தெய்வத்தை நீங்கள் வந்திருக்கிறது தெரியும். சரிதானா? இவ்வளோ பேர் இருக்கையில் குமார் ஐயா இவர் தான் குமார் இங்கே வந்திருக்காரு உங்களை பார்க்குறதுக்கு. சாதாரண இப்போ உங்கள் எம்டிகிட்ட கூப்பிட்டு போனீங்க, இவர் சாமி குற்றாலத்து வந்திருக்காருன்னு சொல்கிறீங்களா? தெய்வத்திட்ட நிறைய பேர் போய் நிற்கிறோம். ஒன்று சாமிக்கு தெரியணுங்களா?
குலம் கோத்திரம், இன்னார் பையன் இன்னார், அந்த இடத்துல சொல்லும்போது இறைவா உன்னால் படைக்கப்பட்ட நான் அங்கே வந்திருக்கிறேன், உன்னை வந்து தொட்டு என்னால் அர்ச்சனை பண்ண முடியலை, ஏன் சார்பாக இங்குள்ள சாமி என்னுடைய போற்றி மலரை உன் பாதையில சமர்ப்பிக்கிறாங்க, என்னை காப்பாற்று இறைவான்னு சொல்கிறதுக்கு பிறகு தான் அர்ச்சனைன்னு பேர். சாமி பேருக்கே பண்ணுங்கன்னா உலக நலனுக்காக. சாமி உலகத்தில் என்ன இருக்கார், லோக சேமத்துக்கு பண்ணுங்கன்றவன். உலகத்தில் சாமி இருக்கார், அவருக்கு அர்ச்சனை பண்ணால் அந்த உலகத்துக்கு போகிற மாதிரி, அதில் தப்பு கிடையாது. ஆனால் சில வாரம் இதை வந்து தவறாக சொல்லுவாங்க, நான் தவறாக சொல்ல மாட்டேன்.
சாமி, நீங்க நிறைய nadi jothidam பார்க்குறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி நடந்த திருமணத்திற்கும் இப்போ அதற்கு பின்பு நடந்த திருமணத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா நிறைய இப்போ இந்த விவாகரத்து பண்ணிடுறாங்க, குடும்பம் பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நடந்த திருமணங்கள் எல்லாம் எப்படி வந்து குடும்பத்துல எல்லாரும் ஒன்றாக இருந்து வாழ்ந்தாங்க, என்ன பண்ணாங்க, இப்போ மட்டும் ஏன் அந்த மாதிரி நடக்குது? நீங்க அதுல ஏதான விஷயங்கள் நிறைய பார்த்திருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட நிறைய nadi jothidam பார்க்க வந்தவங்களுடைய ஆஹ் விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இப்ப நீங்க சொல்ல வர்றது என்ன? ஏன் அப்போவுக்கும் இப்போவுக்கும் வித்தியாசம்?
இந்த கேள்விக்குண்டான பதிலை சொல்லிட்டு இன்றைய பகுதியை முடித்துக்கொண்டு மீண்டும் பேசலாம். இந்த கேள்விக்கு இந்த பதிலை நான் இப்போ சொல்லியிருந்தேன். ஊர் கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு, நம்ம குடும்பத்தின் மரபு, இந்த மூணு அப்போ இருந்துச்சு. என்னைக்கு கல்வி அதிகமாக வந்து அன்னைக்கு ஒழுக்கம் கெட்டு போச்சு, அது ஒரு காரணம். ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கும் ஒருக்க கிரகங்கள் மாறும். குரு பன்னெண்டு வருஷம் சுற்றி வந்தால் ஒரு கிரகத்தில் பாதி முடியும், இப்படி இருக்குது. காலத்தினுடைய அமைப்பின்படி சாட்டினிட்டோலை ஐயா கணக்குன்னு ஒன்று இருக்குது. சாமி தோப்பு, சாமி பதி, அஞ்சு பதி இருக்குது. முட்டைபதி, தாமரபதி, துவாரகபதினு இருக்குது. முத முதல்ல தமிழர் வாழ்ந்த லெமோரியா கண்டம்ங்கிற இடத்துல இன்றைக்கும் துவாரகபதிங்கிற கோயில் இருக்குது. அங்கே ஒரு ஓலைச்சுவடி இருக்குது. இந்த ஓலைச்சுவடி யாரும் படிக்க முடியாது. குமரேசன் அப்படிங்கிற ஐயா கன்னியாகுமரியில் துவாரகபதிங்கிற கோயில் வச்சுருக்காரு. அந்த ஐயாவுடைய உத்தரவை வாங்கி அந்த ஓலைச்சுவடி எடுத்து நான் படித்தேன். சத்தியமான வார்த்தை. தயவு செஞ்சு நேரெல்லாம் அங்கே போய் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய கோயில் அது. கன்னியாகுமரியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் கடற்கரை ஓரமாக இருக்குது. தென் துவாரகபதினு பேர். மாயவன் கோபாலன் உட்கார்ந்து ஆட்சி செஞ்ச இடம். அகஸ்தியர் முதல்ல தமிழ் சங்கம் வளர்த்த இடம். குமரேசன் அந்த ஐயா பேர். சுனாமி வந்த பொழுது அங்கே நான் இருந்தேன். சுசீந்திரத்திற்கும் அந்த கோயிலை போய் பார்த்தேன். அந்த கோயில் மணலுக்குள்ளே மூழ்கிடுது. அந்த கோயிலை திரும்ப எடுத்து கட்டி பார்க்கும்போது பதினஞ்சு நாள் கழித்து அந்த கோயில் அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட சத்தியமான கோயில். அங்கே ஒரு ஒரு ஓலைச்சுவடி இருக்குது, சாட்டினுட்டோலை அப்படின்னு பேர். அங்கே அதிகாரப்பத்திரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதிகாரப்பத்திரம் என்னென்ன வருஷத்தில் என்னென்ன நோய் நடக்கும், என்னென்ன விபத்துகள் வரும், என்ன இப்பவும் இருக்குது. அதிகார அதிகார சட்டம்னு அதுக்கு பேர். சாட்டிட்டுல ஐயா கணக்கு, அதிகாண்ட பத்திரம். முதல்ல மனுஷன் எப்படி தோன்றணும், இந்த உலகம் எப்படி அழிய போகுதுங்கிறோட இருக்குது. சாட்டினியூட்டில் அதிகாண்ட பத்திரம், அதை எடுத்து படித்தோம். அதில் வந்தது கற்பு நிறை பெண்டீரும், கற்பு நிறை பெண்டீரும், கால் காசு பணத்திற்காக கற்பிழந்து போவார், விரோதி ஆண்டு வருங்காலம், ருத்ர ஆண்டு வருங்காலம் அப்படின்னு சொன்னார். அந்த விரோதி ஆண்டு ருத்ர ஆண்டு ஆரம்பிக்கக்கூடிய காலம் எழுபத்தி மூணு. எழுபத்தி மூணு நம்ம நாட்டுடைய கலாச்சாரங்கள் பண்பாடெல்லாம் அழிய ஆரம்பிச்சிருச்சு. சரியா? ஒரே குடும்பத்தில் கிராமப்புறங்களில் இப்பவும் அக்கா தங்கச்சி மாமன் பிள்ளையை கட்டினவன் ஒரே குடும்பத்தில் அஞ்சு மனைவியை கட்டி வாழ்ந்த யோக்கியன்னு இருக்கான். இப்பவும் எங்கள் ஊரில் இருக்கிறாங்க, எல்லா கிராமத்திலும் இருக்காங்க. அக்கா தங்கச்சியும் கட்டியிருப்பாங்க, பன்னெண்டு பிள்ளைய பதிமூணு பிள்ளைன்னு வாழ்ந்துருக்காங்க. அந்த காலத்தில் ஒழுக்கம் கெட்டு போலையே. ஒரு அக்காளை கட்டினோன்னா அங்கே போய் தங்கச்சி, இந்த மாதிரி இருந்திருக்கு. அதாவது உறவு முறைகள் தப்பு இல்லை, கூடி வாழ்கிறதும் தப்பு இல்லை. எல்லாருக்கும் எழுபத்தி மூணுக்கு அப்புறம் விபரீதமான ஆசைகள், வேண்டாத செயல்பாடுகள், இதுபோல் மனக்கசப்பு வர்றதுக்கு காரணம் ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக மூணு பருவங்கள் இருக்குது. யானை, குதிரை, பெண், எருமை, பசு, மான். இந்த மூணு இலக்கங்களை சேர்க்கணும். மானுக்கு பசுவை சேர்க்கணும். இப்படி ஒரு சில, அதாவது சிங்கினி, சங்கினி, பத்தினின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெண் பார்க்க போகும்போது அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்தோன்னு சாஸ்திரத்தை படித்து வச்சுருப்பாங்க. அறுபத்தி மூணு கல்யாணம் சொல்கிறாங்களா, தேக சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், இது மாதிரி ஒவ்வொரு சாஸ்திரத்தை படிச்சிருக்கும்போது அந்த அறுபத்தி மூணு லட்சணங்கள்னு சொல்லக்கூடிய லட்சணங்கள் இருக்கும். மாட்டுக்கு சுழி பார்க்கணே, மனுஷனுக்கு சுழி பார்க்க மாட்டேங்காமலா. அது மாதிரி அந்த காலத்தில் பெரியவங்க போய் பார்ப்பாங்க பொண்ணை. ஏன் இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு சரியாக இருக்கும்னா அந்த பார்வையிலே தெரியும். கண் இப்படி இருந்தால் அப்படி இருக்கும், காது இருந்தால் இருக்கும், கணக்கு இருக்குது. அதான் பெண் பார்க்க போகிறதுன்னு பேர். பெரியவங்க பார்த்து முடிவு பண்ணுவாங்க. ஏல வேணும் விளங்கன்னு பொண்ணுதான் அப்படி வேணும்னா அந்த பொண்ணு வேணும், விளங்கணும்னா விளையுதெல்லாம் பயிர்னு பொருள். ஒரு ஆன்மாவோட ஒரு ஆன்மா பயிர் விளையும். அதான் கோயிலில் சாமி ஆடும்போது அந்த பிள்ளைக்கு ஒரு பயிரை கூட அப்படி. அந்த காலத்தில் வேணும் விளங்கணும்னு பண்ணாங்க. அது மாதிரி பெரியவர்கள் வந்து மனசார வாழ்த்துனான். அப்போ மதுக்கடை கிடையாது, பிராந்தி கடை கிடையாது, பான்பரா கிடையாது, புகையிலை கிடையாது. ஆண்கள் ஒழுக்கமாக இருந்தான், பெண்கள் ஒழுக்கமாக இருந்தாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தப்பாக தெரியும். நீங்கள் எல்லாருமே நாசமாக போய்கிட்டு இருக்கியே, திருந்துங்கடா, நல்லா இருப்பியே. உலகம் உருப்படணும்னா உங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்கடா, ஒழுக்கமாக இருங்கடா. சரிதானா? ஆண்மையை பூரா தொலைச்சிக்கிட்டு இருக்கியே. மது, பீடி, சிகரெட்டு, புகையில இதெல்லாம் குறைச்சாச்சு. பெண்ணுக்கு தேவையான இன்பத்தை உங்களால் கொடுக்க முடியுமாடா? முடியலை. ஒரு பெண் எதுக்கு வருது? பாசம், பண்பு, உறவு, தனக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் தானே வருது. நீங்கள் மது குடித்து உயர உடம்பை கெடுத்துட்டியே, புகையில தின்னு ஈரல் அவிய வச்சாச்சு, பான்பராக்கு கஞ்சா குடித்து நாசமாக போயாச்சு. தெய்வீகமான பூமி, ஒழுக்கம் இல்லை, பண்பாடு இல்லை, எல்லா பேயில போன நாசமாக போயிட்டியே, வாழ முடியலை, பெண்ணுக்கு தகுந்த அந்த உடல் வலிமையோடு இருக்க முடியலை.
அதனால தான் இந்த பிரிவுகளை தவிர யாரும் மனைவி விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல.
அப்- அப்பவும் பெரியவங்க
சரியா? ஒழுங்கா வாழ முடியலை. ஆனால் இந்த சூழ்நிலையிலையும் ஒரு குடிகாரனுக்கோ ஒரு கெட்டவனுக்கோ வாக்கப்பட்ட பெண்கள் தான் உழைச்சி அவனையும் காப்பாற்றி தன் குடும்பத்தையும் காப்பாற்றி. ஏன்னா அம்மா அப்பா பார்த்து கெட்டி வச்சுட்டாங்க. ஒரு வேதனையான விஷயம் அது. ஒரு விருப்பமில்லாத உறவு, விருப்பமில்லாத வாழ்க்கையை அம்மா அப்பாவுடைய சொல்லுக்காக இன்னைக்கு நிறைய பெண்கள் வாழ்ந்து, அதுவும் கிராமப்புறத்தில் தென்பகுதியில் வந்து நான் தப்பாக சொல்ல, நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா விவாகரத்து கேஸ் கம்மி. பெங்களூரில் மாத்திரம் ரெண்டு லட்சம் கேஸ் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். சரிதானா? ஏன்னா தென்கலேருந்து அந்த கட்டுப்பாடு எல்லாம் அம்மா அப்பா பார்த்து படிக்கணும்டா, நல்லதை கட்டி அவங்க கூட வாழ்ந்துடா, அப்பா ரொம்ப சங்கடப்பட்டு கட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லும்போது அந்த அம்மா அப்பா சொல்லுக்காக ஆகாத கணவன் கூட, கொடூரமான கணவன் கூட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்காங்க எங்கள் நாட்டு பெண்கள்.
உங்க சொல்வாக்கு இதுல என்ன சொல்றீங்க? அப்போ என்ன சொல்ல வரீங்கம்மா? ஏன்னா இந்த மாதிரி ஒண்ணு நடந்ததுன்னு கேக்குறோம். இப்ப இப்ப சொல்லுங்க, நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்?
இந்த தேசத்தில் முதல்ல மானுட ஒழுக்கம், மன ஒழுக்கம், காய ஒழுக்கம், கற்பு ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை மீண்டும் வாரியார் வரணும், புலவர் கிரண் வரணும், காஞ்சி மகா பெரியவர் வரணும், சரிதானா? எங்கள் புவனேஸ்வரி சாமி வரணும், ரமணர் வரணும், சேஷாத்திரி வரணும். இவங்கெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு வாழ்க்கையை சொல்லக்கூடிய அளவில் மீண்டும் பிறந்தாதான் இந்த தேசம் நல்லா இருக்கும். மீண்டும் பிறப்பாங்க. ஏன்னா எண்ணாயிரம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்கணும்னு இருக்குது.
அவங்கெல்லாம் இப்ப வாழ்ந்து கொண்டு தானே சாமி இருக்காங்க.
சரிதானா? நல்லதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, நல்லதை சொல்கிறதுக்கு ஆள் இருந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் மீண்டும் கண்டிப்பாக என்னுடைய எண்ணத்தில் நிறைய இப்போ இந்து மதங்களை பற்றி கோயில்களும் ஒழிப்பாக இருக்குது. இந்த இந்த வாழ்வியல் தத்துவத்தை பற்றி நிறைய சொல்லணும். அதுக்கு தேவையற்ற இந்த தீமையான பழக்கங்கள் இருந்து மக்களை வெளியே கொண்டு வரணும். உடல் நலம், உடல் தீமை அப்படிங்கிற விஷயத்த நேரவே எக்ஸ்பிளைன் பண்ணி பேசினா இந்த தேசம் நல்லா நல்ல மக்களை, நான் மக்களை சொல்ல மாட்டேன். அவங்கள சிந்திக்க விடாமல் செயல்பட விடாமல் அவங்க ஒரு ஒரு வகையான அதுக்கு அடிமை ஆகிட்டாங்களே தவிர நான் என் நாட்டு மக்களை குறை சொல்ல மாட்டேன். பக்தி சிரத்தையோடு மீண்டும் திருந்தினா இந்த மண் மீண்டும் புனிதமான, புண்ணியமான, யோக்கியமான மண்ணாக இருக்கும். சித்தர்களும் மகான்களும் வாழக்கூடிய இடத்துல மீண்டும் உயிர் பெற்றெழுந்து இந்த தேசத்தை காப்பாற்றுங்கிற நம்பிக்கையோடு இன்றைய நிகழ்வில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் அளிச்சிங்க ஐயா. ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.